Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கலைஞர் உரிமை தொகை திட்டத்தில் நிறைய நபர்களுக்கு வந்து ATM கார்டு அப்படிங்கிறது வந்து ப்ரொவைட் பண்ணலை. இப்போ வரைக்கும் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. ஆனால் அந்த பணத்தை வந்து எங்களால் வந்து எடுக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த ATM கார்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து இந்த ATM கார்டு வந்து எப்போ வந்து நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க, இது வந்து எல்லாருக்குமே இந்த ATM கார்டு அப்படிங்கிறது வந்து கிடைக்குமா, இல்லை குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து டவுட்டில் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு கைடு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ATM கார்டை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே சார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து கிடைக்காதுங்க. குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. இது யாருக்கெல்லாம் வந்து இந்த ATM கார்டு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுவீங்க. அப்படி ஃபில் பண்ணியிருக்கும் போது பேங்க் அக்கௌண்ட் வந்து உங்ககிட்ட வந்து இருந்திருக்காது. என்ன அதிகாரி உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணும்போது பேங்க் அக்கௌண்ட் உங்களுக்கு வந்து சரியில்லை, நீங்கள் புதுசாக ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கால் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த கால் பண்ண நபர்களுக்கு மட்டும்தான் இந்த ATM கார்டு அப்படிங்கிற வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கலாம், இல்லை இந்தியன் பேங்க்கில் ஓப்பன் பண்ணியிருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் பேங்க், அந்த கூட்டுறவு பேங்க்கில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கலாம். அது வந்து கவர்மெண்ட் சைடே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க நிறைய மக்களுக்கு. அப்படி யாருக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்தே ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ATM கார்டு அப்படிங்கிறத வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. மற்ற நபர்களுக்கு நீங்கள் வந்து SBIயில் அக்கௌண்ட் வச்சுருக்கலாம், இல்லை வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வச்சிருக்கலாம், ஆக்சிஸில் அக்கௌண்ட் வச்சிருக்கலாம். அதில் உங்களுக்கு வந்து பணம் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகி ஏற்கனவே உங்கள் கையில் வந்து ATM கார்டு இருக்கும், உங்கள் கையில் நெட் பேங்கிங் இருக்கும், உங்கள் கையில் வந்து ஜிபே இருக்கும். அது மூலிமா நீங்கள் அமௌண்ட் அந்த 1000 ரூபாயை நீங்கள் பணத்தை வந்து வித்ட்ராவல் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ATM கார்டு அப்படிங்கிறத வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. இந்த கவர்மெண்ட் சைடு இருந்து வந்து புதுசாக ஒரு அக்கௌண்ட் வந்து யாருக்கெல்லாம் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரூபே அப்படிங்கிற இந்த டெபிட் கார்டு அப்படிங்கிறது வந்து வழங்கப்படுறாங்க. இது எந்த டேட்டில் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து இன்ஃபார்ம் பண்ணலை. கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. சம்மந்தப்பட்ட பேங்க்லேருந்து அந்த ஆஃபீஸரே உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி வீட்டுக்கெலாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் தான் பேங்க்கு போகணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து கூட்டுறவு பேங்க்கில் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கூட்டுறவு பேங்க்லேருந்து உங்களுக்கு வந்து கால் வரும். உங்கள் பேர் சொல்லி நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ATM கார்டு அப்படிங்கிறது வந்து வந்திருக்கு, அதை வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் தான் அந்த சம்மந்தப்பட்ட வங்கியோடைய ATMல போயிட்டு உங்களுக்கான பின் நம்பரை நீங்கள் வந்து ரீசெட் பண்ணி வந்து ஆக்டிவேட் வந்து பண்ணிக்கிற முடியும். சரிங்களா? இதுதான் வந்து ஒரு ப்ரொசீஜர். ATM கார்டு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே கொடுத்துட மாட்டாங்க. இந்த மாதிரி தான் வரும். இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் உங்களுக்கு வந்து ATM கார்டு. அது எந்த பேங்க்கோ சம்மந்தப்பட்ட பேங்கோடைய லோகோ மேலே வந்து இருக்கும். உங்களுக்கு கார்டோடைய ஹோல்டர் இருக்கும். அந்த கார்டு வந்து எந்த இயர் வரைக்கும் வேலிடேட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ரூபே கார்டு தான் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை சம்மந்தப்பட்ட பேங்க்கில் போயிட்டு நீங்களே ஒன்று நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, அதனால் வந்து அவங்க கால் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ண வேண்டாம். கவர்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் புதுசாக ஓப்பன் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னவங்க மட்டும் அந்தந்த சம்மந்தப்பட்ட பேங்க்கில் போயிட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ATM கார்டு அப்படிங்கிற வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதை வச்சு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாயை இந்த ATM கார்டு மூலியமாகவே நீங்கள் அமௌண்ட் வந்து வித்ட்ரால் பண்ணிக்கலாம். நீங்கள் நேரடியாக பேங்க்கில் போயிட்டு சலானை ஃபில் பண்ணி நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியம் வந்து கிடையாது. சரிங்களா? இதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய அப்டேட்டு. வேறு ஃபர்தராக உங்களுக்கு வந்து இந்த கலைஞர் மகளிர் உதவித்தொகை திட்டம் இந்த ஸ்கீமை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் வந்து அப்டேட் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ், நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வீடியோக்கு கீழே அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறேன். மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.